ஆசை ஆசையாக தாயார் அந்த மகனுக்காக அவன் சாப்பிட வேண்டுமே என்று அவனுக்காக கட்டி கொடுத்ததான அந்த 5 அப்பம் 2 மீன்கள் அதை அப்படியே வச்சுட்டு இருந்தான். தெய்வத்தினுடைய வார்த்தையினாலே அப்படி இருந்த நேரத்துல கடைசியாக அந்த பந்தி உட்கார்கிற செய்கிறார் ஆண்டவர். உங்களிடத்துல இருந்து ஏதாவது இருக்கிறதா என்று கேட்கும்பொழுது இந்த சிறு பையன் இடத்துல 5 அப்பம் 2 மீன்கள் இருப்பதை அவர்கள் பார்க்கிறாங்க. அந்த சிறு பையன் தன்னுடைய உள்ளத்தை திறந்து அப்படியே தெய்வத்திற்கு கொடுக்கிறதை பார்க்கும். அதில் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டான் அப்படின்னு எங்கேயாவது இருக்கிறாரா? இல்லையே. அந்த சின்ன பிள்ளைக்கு எவ்வளவு வாஞ்ச பாருங்களேன், சிறு பையனுக்கு எவ்வளவு ஒரு துடிப்பு பாருங்களேன். தெய்வம் கேட்டு இருக்கிறார். அப்போ இவ்வளவு நேரமாக அந்த இடத்துல கேட்டுக்கொண்டு இருந்ததான அந்த வார்த்தைகள் நல்லா கவனிக்கணும். அந்த இடத்திலே சொல்லப்பட்டதான வார்த்தைகளிலே இவைகள் எல்லாம் உள் அடங்கி இருக்கிறதை நீங்கள் கவனிக்க வேண்டும். நீங்கள் அந்த மல உபதேசத்துல, பிரசங்கம் அல்ல, மல உபதேசத்துல அதை துவக்கத்திலேயே நீங்கள் பார்க்கலாம். இந்த பணத்தை குறித்து தெய்வம் அதிகமாக பேசுவதை நிறைய காரியங்கள் சொல்றாரு. அதுல ஏராளமான ரகசியங்களை அதுல சொல்லிக் கொடுத்து கொண்டு வருகிறார். அப்போ அப்படி இருக்கின்றதான பட்சத்துல அந்த வார்த்தைகளை கேட்ட அந்த சிறு பையன் தன்னிடத்திலே இருந்ததான அந்த 5 அப்பத்தையும் 2 மீனையும் தனக்கென்று வைத்துக் கொள்ளாமல் அதை அப்படியே தெய்வத்திற்காக கொடுக்கும் பொழுது அங்கே இருந்தவர்கள் எல்லாருமே அதை சாப்பிட்டு மீதியாக எடுத்து வைத்தார்கள் என்று சொல்லுகிறதே. அப்படி என்றால் அது நமக்கு தேவையில்லையா? இந்த நூறத்தனையான பலனை பெற்றுக்கொள்வதற்கு இப்படிப்பட்டதான காரியத்தை நாம் செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறோமா? யாருங்க செய்வாங்க இந்த காலத்துல? தன்னிடத்துல இருப்பதையெல்லாம் கொடுத்துட்டு யாரு போயிடுவாங்க? ஒருவரும் போக மாட்டாங்க. ஆனால் இந்த சிறு பையன் அருமையாக அந்த காரியத்தை செய்ததை யோவான் 6வது அதிகாரம் 8 முதல் 13 வசனங்கள் வரையாக நம்மாலே பார்க்க முடிகிறது. அடுத்த உதாரணத்தை பார்த்தீங்கன்னா, பேதுரு காலியான படகை தெய்வத்திற்காக கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். அங்கே அந்த படவிலே ஏறி தெய்வம் உட்கார்ந்து, இயேசு கிறிஸ்து உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணினதை அவர் அந்த உபதேசத்தை கேட்டார் என்று சொல்லி அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். தன்னிடத்திலே இருந்ததான அந்த படகை தெய்வத்திற்காக கொடுத்தார்.
கொடுத்து விட்டு நின்று பார்த்து கொண்டு இருக்கிறார். அவர் பேசுகிறதான அந்த வார்த்தைகள் எல்லாம் எவ்வளவு அருமையாக அந்த பேதுருடைய மனதை தாக்கி இருக்கும் என்று சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டும். அதனாலதான் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த உபதேசத்தை அவர் கேட்டது நிமித்தமாக 2 படகு நிறைய மீன்களை அவர் பிடித்தார் என்று சொல்லி பார்க்கின்றோம். தனக்கு உண்டான, அதாவது மீன் பிடிப்பதற்கு போவதற்காக ஆயத்தமாய் இருந்ததான அந்த நேரத்தில் தெய்வம் அவரிடத்துல கேட்ட பொழுது அந்த படகை அவருக்காக கொடுக்கின்றார். தன்னிடத்திலே இருந்ததை கொடுத்து விட்டார். கொடுத்தது நிமித்தமாக இப்ப நடந்தது என்ன? அந்த சம்பவங்கள் எல்லாம் முடிந்த பின்பு 2 படகு நிறைய மீன்களை அவர் பிடித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா 5வது அதிகாரம் 1 முதல் 7 வசனங்களிலே இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அதே போல 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 8 முதல் 15 வசனங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே ஒரு விதவை காணப்படுகிறார்கள். நூறத்தனையாக அவள் அந்த இடத்திலே பெற்றுக்கொண்டாள் என்பதை அந்த சம்பவம் சொல்லுகிறது. நீங்க படிச்சு பாருங்களேன். 1 ராஜாக்கள் 17 8 முதல் 15 வசனங்களிலே ஆண்டவர் அவளுக்கு கட்டளையிட்டிருந்தார். அந்த கட்டளைகளுக்கு அவள் கீழ்ப்படிந்தாள். கீழ்ப்படிந்ததின் நிமித்தமாக எலியாவிற்கு அவள் அதை கொடுத்தாள். ஒரு வருடத்திற்கு உணவு குறைவு இல்லாமல் தன்னை சுற்றிலும் இருக்கிறவர்களும் ஆசீர்வதிக்கப்படத்தக்கதாக அவர்கள் அனுபவித்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்க முடிகிறது. அப்போ முழுமையாக தெய்வத்திற்கு கொடுத்ததான ஒன்றும் இல்லாத சூழ்நிலையிலே விதவையானவள் ஒன்றும் இல்லாத சூழ்நிலையில நூறத்தனையாக தெய்வத்திற்கு கொடுத்தாள். மொத்தத்தையும் கொடுத்துட்டான். அதான் அர்த்தம். மொத்தத்தையும் கொடுத்துட்டான். நான் தெய்வம் சும்மா இல்லையே, ஒரு நாள் சாப்பிட்டு மரித்து போக வேண்டும் என்ற நினைத்ததான அந்த மகளுக்கு ஒரு வருடம் முழுவதுமாக நிம்மதியாக சாப்பிடும்படிக்காக வேற எந்த வேலையும் செய்யல, எல்லாவற்றையும் அனுபவித்தாள் என்று சொல்லி அதில் நம்மாலே பார்க்க முடிகிறது. அடுத்த உதாரணம், ஈசாக்கு பஞ்சத்திலே விதை விதைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நாட்களிலே விதைத்ததான அந்த பஞ்ச நாட்களிலே விதைத்ததான அந்த விதைகள் 100 மடங்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருந்தது என்று சொல்லி ஆதியாகமம் 26வது அதிகாரம் 1-18 வசனங்கள் வரையாக இவைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. 26வது அதிகாரம் 1வது வசனத்துல 18வது வசனத்துல குறிப்பாக நீங்கள் அதை எடுத்து வாசிக்கலாம். குறைவுபட்டதான அந்த நாட்களிலே, பஞ்சம் தேசத்தை வாட்டி வதைத்து கொண்டிருந்ததான நாட்களிலே அந்த பஞ்சம் நிறைந்ததான அந்த நாட்களிலே ஈசாக்கு முழுமையாக அங்கே விதைத்ததை நாம் பார்க்கிறோம். கர்த்தர் அந்த நாட்களிலே ஈசாக்கை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி புறஜாதி மக்கள் அங்கே வந்து சொல்லுகிறதை நம்மாலே பார்க்க முடிகிறது அல்லவா? இவைகளெல்லாம் எதற்காக அப்படின்னா, நம்மிடத்திலே இருந்து முதலாவதாக கொடுப்பதற்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அப்பொழுது தேவனுடைய ராஜ்யத்தினுடைய மேன்மைகளை முழுமையாக நம்மால அனுபவிக்க முடியும். வேதம் என்ன சொல்லுகிறது? முதலாவதாக தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ நாம் நம்மிடத்திலே இருப்பதை முழுமையாக தேவனுடைய ராஜ்யத்தை தேடுவதற்காக நாம் செலவு செய்வோம் என்று சொன்னால், உலகத்திற்கு உரியதான அந்த பணமோ அந்த சொத்தோ அந்த உடையோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை தேவன் நமக்கு சந்திக்கிறவராக இருக்கிறார். ரொம்ப முக்கியமா நம்ம அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ரொம்ப அருமையான ஒரு காரியங்கள் அது. யோவான் 3வது அதிகாரம் 16வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ரொம்ப அருமையான ஒரு காரியம். ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி. அப்போ பிதாவானவர் என்ன செய்கிறார்? முழுமையாக இயேசு கிறிஸ்துவை நமக்கு தருகின்றவராக இருக்கிறார். தெய்வமே இவ்வளவு பெரிய காரியத்தை செய்யும் பொழுது நாம செய்யாமல் இருக்க முடியுமா? யோசித்து பாருங்களேன். அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்திலே அவர் வெளிப்படுத்தின அந்த அன்பு எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்பதை நீங்க யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு கோதுமை மணியானது, அந்த மணிதான் கிறிஸ்து. கோதுமை மணியாகிய கிறிஸ்து மரித்ததினால் நூறத்தனையான பலன் கிடைக்க பெற்றவர்களாக நாம் காணப்படுகின்றோம். நாம் செய்ய வேண்டியதான காரியத்தை என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்து முடிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 6வது வசனத்தில, மேலும் தமது முதற் பெயரானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்த போது தேவ தூதர் யாவரும் அவரை தொழுது கொள்ள கடவர்கள் என்றார். அப்போ முதற் பெயரானவரை உலகத்தில் பிரவேசிக்க செய்த பொழுது அப்படின்னு சொல்லும் பொழுது, பரமண்டலங்களிலே ஏராளமான பொக்கிஷம், ஏராளமான மகிமை நிறைந்ததான தன்மையில வாழ்ந்து கொண்டிருந்ததான தெய்வம் அந்த மகிமையை துறந்தவராக, நல்லா கவனிங்க, எல்லாவற்றையும் விட்டு விட்டு இந்த பூமிக்கு அவர் இறங்கி வந்தார் என்று சொன்னால் அவரிடத்திலே இருந்ததான அத்தனை காரியங்களும் இல்லாமல் போய்விட்டது. பரலோகத்திற்குரியதான அந்த மேன்மை இல்லாமல் போய்விட்டது. பூமிக்கு நம்மை போல ஒரு மனிதனாக பாடு அனுபவிக்கத்தக்கதாக அவர் வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏன்? ஐஸ்வர்யம் உள்ளதான என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக தரித்திரரானார்? தரித்திரர்களாக இருக்கக்கூடியதான நாம் ஐஸ்வர்யவான்களாக மாற வேண்டும் என்பதற்காக. புரியுதுங்களா? அப்ப அந்த ஐஸ்வர்யம் என்று சொல்லும் பொழுது வெறும் பணம் மட்டும் அல்ல, வெறும் பணம் மட்டும் அல்ல, வெறும் பொருள் மட்டும் அல்ல, ஊழியத்தினுடைய மேன்மைகள் அதற்குள்ளாக மறைந்திருக்கிறதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வெறும் பணத்தை மட்டும் பேசுவதனாலே நாம் அதிகமாக மற்றவர்களை குற்றப்படுத்துகின்றவர்களாக நாம் இருந்து விடுகிறோம். அதனால அந்த ப்ராஸ்பரிட்டி அப்படின்னு சொல்லுகின்றதான அந்த காரியத்தை தெளிவாக நம்முடைய மனதிற்குள்ளாக கொண்டு வந்து அது என்ன சொல்லுகிறது என்பதை நாம் வேதத்தின் அடிப்படையிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் சரியானதான ஒரு காரியம். அதனால நாம் யாரையும் தவறுதலாக பேசாமல், யாரையும் தவறு சொல்லி குற்றப்படுத்தி நாம் பேசாமல், நம்முடைய தேவன் நமக்கு என்ன கொடுத்திருக்கிறார், என்ன வாக்களித்திருக்கிறார், நாம் கொடுப்பதினாலே எப்படி என்னத்தை பெற்றுக் கொள்கின்றோம், சொத்து இருப்பதினாலே அதனாலே நமக்கு என்ன லாபம், தெய்வத்திற்கு என்ன லாபம், நம்மிடத்துல பணம் இருந்தால் அதனால நான் என்ன லாபம் அடைகிறேன், தெய்வத்திற்காக நான் என்ன செய்கிறேன், இப்படி கொஞ்சம் யோசித்து பார்த்து அந்த ப்ராஸ்பரிட்டியை நீங்கள் உங்களுடைய செயலுக்கு கொண்டு வாருங்க. தயவுசெய்து கோச்சிக்காதீங்க. நம்முடைய பாஸ்டர்ஸ் அதிகமாக விசுவாசிகளை இந்த விதத்தில் பேசுவதனால இந்த விசுவாசிகளுடைய வளர்ச்சி இல்லாமல் அவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறதை இந்த நாட்களிலே பார்க்க முடிகிறது. தைரியமா சொல்லுங்க, வசனத்தை சொல்லுங்க. பணம் வந்தா கூட, சொத்து வந்தா கூட நீங்க எப்படி இருக்கணும், வசனம் என்ன சொல்லுகிறது என்பதை கற்றுத்தாங்களே. அதை நம்ம விட்டுட்டு உங்களுக்கு பணம் வேண்டாம், சொத்து வேணாம், ப்ராஸ்பரிட்டி வேண்டாம் அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது இல்லையா? தெய்வம் எவ்வளோ ரகசியங்களை வச்சிருக்கிறார் இல்லைங்களா? ஏகப்பட்டதான வசனங்கள் அதுல இருக்கிறது. நம்ம வரணும் பின்னாடி ஒவ்வொரு வசனங்களாக நாம் எடுக்கலாம். நான் இப்போ அதை நான் உங்களுக்கு ஒருவேளை நான் பேசிக்கொண்டிருப்பது தட்டு தடுமாறி கொஞ்சம் கொஞ்சமா பேசுவதற்கு அர்த்தம் என்னன்னா, நான் பேசும்போதே யோசித்துக் கொண்டு தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். இதை சொல்லுவதனாலே நம்முடைய ஊழியர்கள் என்ன நினைப்பார்கள் அப்படிதான் பேசின்னு இருக்கிறேன். இவனுக்கும் ப்ராஸ்பரிட்டி ஆசை வந்துடுச்சான், அப்படி நினைப்பாங்களா? இல்லை இந்த ப்ராஸ்பரிட்டி குறித்து இவன் என்ன பேசுறான் அப்படின்றது குறித்து யோசிப்பார்களா? எப்படியெல்லாம் யோசிப்பாங்கன்றது எனக்கு தெரியாது. ஆனால் நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்துவை நம்பி வந்த அவருக்காக ஊழியம் செய்து கொண்டிருக்கின்றதான நம்மிடத்துல வந்திருக்கிறாங்களே, அவர்களை நாம குற்றப்படுத்தலாமா? அவங்களை வேதனைப்படுத்தலாமா? நீங்க ஒண்ணுமே வேண்டாம் உங்களுக்கு, அப்படியே இருங்க அப்படின்னு சொல்லலாமா? இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் என்கிட்ட கொடுத்துடுங்க, நீங்க அப்படியே இருங்கன்னு சொல்லலாமா? என்ன செய்யணும் தெரியுங்களா? ஊழியர் உங்களிடத்துல இருப்பதை முதலாவதாக அவர்களுக்கு கொடுத்து பார். அதுதாங்க செய்ய சொன்னாரு. அவங்க கொடுத்ததெல்லாம் வாங்கி வாங்கி நாம் வச்சுக்க கூடாது. நம்மிடத்திலே முதலாவதாக இருப்பதை கொடுப்போம். எத்தனை ஊழியர்கள் அதனால ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்பதை நம்மாலே தெரிந்து கொள்ள முடிகிறது. ஒன்றும் இல்லாமல் எவ்வளோ சொத்துக்களையும் விட்டுவிட்டு ஊழியத்திற்காக புருஷன் மனைவியாக வந்தவர்கள் பல இடங்களிலே சுற்றி திரிந்து பட்டினியாக இருந்தாலும் பிற்காலத்தில் அந்த செழிப்புக்குள்ளாக திரும்ப அவர்கள் வந்தார்கள் என்று தான் அது சரித்திரம் நமக்கு சொல்லுகிறது. ஏன் அப்படின்னா, தெய்வத்திற்காக நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேன், ஆனால் தெய்வம் என்னை விடலை. நான் எவ்வளவு விட்டுட்டு வந்தனோ அதற்கு பதிலாக நூறத்தனியாக எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்களே, அதனால அது அர்த்தம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நூறத்தனியான பலன் அவர்களுக்கு வரும்பொழுது ஊழியம் பலுகி பெறுகிறது, வேதாகம பாடசாலைகள் அதிகரிக்கப்படுகிறது, ஆங்காங்கே சபைகள் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படுகிறது, சபையிலிருந்து ஊழியர்கள் அனுப்பப்படுகிறார்கள், ஏராளமான விதவைகள், திக்கற்றவர்கள், ஏழைகள், பரதேசிகள், ஊழியர்கள் சந்திக்கப்படுகிறார்களே. எப்படி? தங்களுக்கு உரியதான எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்தது நிமித்தமாக தெய்வம் அவர்களை விட்டு விடாதபடிக்கு தன்னிடத்திலே இருப்பதான காரியத்தை நூறத்தனியாக அவர்களுக்கு கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார் அல்லவா? இப்ப இருக்கிற பெரிய பெரிய ஊழியக்காரர்கள் எல்லாம் கொஞ்சம் கேட்டு பாருங்க, அவங்களுடைய சாட்சிகள் எல்லாவற்றையும் கேட்டு பாருங்க. எல்லாரும் தேவனுக்காக விட்டு வந்தவர்கள் தான். ஆனால் இன்றைய தினத்தில் தேவன் அவர்களை ஆசீர்வதித்து வைக்கவில்லையா? அப்படி என்றால் அந்த பொருளாதார ஆசீர்வாதம் தேவையில்லை என்று எப்படி நம்மளால சொல்ல முடியும்? அதை எப்படி நாம் சேனலைஸ் பண்ண வேண்டும் என்பதை தான் கவனிக்க வேண்டும். பாருங்க, முடிக்கிறேன் நான். சிறு பையன் இருந்ததான அனைத்தையும் தெய்வத்திற்காக கொடுத்தான். பேதுரு ஒன்றும் இல்லாது இருந்தும் இருந்ததை கொடுத்தான் என்று சொல்லி அங்கே நாம் பார்க்கின்றோம். படகு அந்த ஏழை விதவை கடைசியாக இருந்ததை முதலாவதாக கொடுத்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஈசாக்கு விதைக்க முடியாத பஞ்சகாலத்துல விதைத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். சுருக்கமா இந்த பகுதிகளை நாம் பார்த்திருக்கோம். அப்ப இவ்வளவு பெரிதான ரகசியங்கள் புதைந்து இருக்கின்றதான இந்த காலகட்டங்களிலே தெய்வம் என்ன விரும்புகிறார் என்பதை சரியாக நாம் பிடித்து கொண்டு அதன்படி நாம் செயல்படுவதற்கு நம்மை ஆயத்தமாக்கும். தவறுதலான உபதேசம் ஜனங்களை கவலைக்கிடமான சூழ்நிலைகளுக்குள்ளாக மாற்றிவிடும். தெய்வத்தை நம்பி நம்ம இடத்திற்கு வந்திருக்கிறார்கள் அல்லவா? சரியான போதனையை அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொடுப்பது நம்முடைய கடமை அல்லவா? தயவு செய்து ஆண்டவர் என்ன விரும்புகிறாரோ, என்ன சொல்ல சொல்லி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாரோ அவைகளை தைரியமாக சொல்லுங்க. யார் எதை பேசினாலும் பரவாயில்லை, யார் எதை சொன்னாலும் பரவாயில்லை. நாம நிறைய பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நாம் பேசினதை மற்றவர்கள் அதிகமாக நம்மை குறித்து பேச வேண்டும். அது தவறுதலான காரியம் இல்லை. இவைகளை வைத்து இப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து இந்த வசனத்தின் அடிப்படையிலே அதிகமாக அவர்கள் பேச வேண்டும் என்று சொல்லி உங்களிடத்திலே நான் சொல்கிறேன். நீங்களும் பேசுவீர்களா? இந்த நாளிலே இப்படிப்பட்டதான சத்தியத்தை பேசுவதற்கு உங்களை ஆயத்தமாக்கிக் கொள்ளுங்கள். எப்படி பரிசுத்தம் நமக்கு முக்கியமோ, எப்படி நீதி நமக்கு முக்கியமோ, எப்படி நமக்கு கிருபை முக்கியமோ, அதுபோல இந்த உலகத்தில் தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கு பணமும் முக்கியம், சொத்தும் முக்கியம் என்பதை மறந்து விடாதபடிக்கு கவனமாக இதில் நம்மை வசனத்தின் அடிப்படையில் கொண்டு வந்து நிறுத்தி வசனத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மை வசனத்தினாலே வாழ்வதற்கு ஆயத்தமாக்கிக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.